துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். நான் பெருமையாக பேசும் என் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோருக்கு அக்களிப்பூட்டும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் ஒருமித்து மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். துணை வேண்டி மன்றாடும் பொழுது மறுமொழி பகர்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா வகையான அச்சத்தினின்றும் என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நோக்கி பார்ப்போரை மகிழ்ச்சியால் மிளிரச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நோக்கி பார்ப்போரின் முகத்தை அவமானத்தினின்று தப்புவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழை கூவி அழைக்க அவனுக்கு செவிசாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா நெருக்கடியினின்றும் ஏழையை விடுவித்து காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு அஞ்சி வாழ்வோரை உம் தூதரை கொண்டு சூழ்ந்து நின்று காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் சுவைத்து பார்க்கத்தக்க இனியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு நற்பேறு தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இல்லாதவாறு காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறைவுபடாமல் காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்களை நோக்குகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.